கறி குழம்பு வாசம் அடமண்ணம்ம நல்லா வீசும், மல்லிப்பூ வாசம் தமிழ் பொண்ணு நல்ல ரசம். ஆ வாசம் நல்லா கம கமன்னு வருது. இன்னைக்கு குழம்பு நல்லா ருசியாக தான் இருக்கும்னு நினைக்கேன். வாசம் நல்லா வந்தாலே குழம்பு ருசியாக தான் இருக்கும். நம்ம மூக்கிலேயே மோந்து பார்த்து உப்பு எப்படி இருக்குது காரம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிடுவோம். நமக்கு அம்முட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஆமாம், போன ஜென்மத்தில் நாயாக பிறந்திருக்கும் போல இந்த கிழவி மூப்பை முடிச்சுக்கிட்டே தெரியுது. மூக்கை வச்சு உப்பு காரம் சொல்லிடுமா. அடி நீ எங்கே போயிட்டு இருக்க? குழம்பு ரெடி ஆயிட்டா? ம் ம் ஆயிட்டு ஆயிட்டு. அப்புறம் எனக்கு சோத்த போடாமல் நீ எங்கே போகிற? வாழை இலை பறிக்கணும் சார். உங்களுக்கு வாழை இலை தான் சோறு போடணும்னு அம்மா சொல்லிட்டாங்க. ஓ ஆமாம் ஆமாம், அதுதானே முறை. போ போ, நல்லா பெரிய வாழை இலையா பார்த்து அறுத்து எடுத்துட்டு வா. நல்ல தலை வாழை இலையா இருக்கணும், சரியா? ம் கிழவி வாழை இலையை வத்தின போது போடுற சோத்து தானே தின போது, அதுக்கு எதுக்கு இம்புட்டு பில்டப்பு? என்ன ஏதோ மனோரமாய் தெரியுது? அது ஒன்றும் இல்லத்தே, வாழை இலைய உங்களுக்கு மட்டும் படிக்கலாமா இல்லை எல்லாருக்கும் படிக்கலாமான்னு நினச்சிட்டு இருந்தேன். ம் ஒன்றா எல்லாருக்கும் சேர்த்தே பறிச்சுட்டு வா. இதில் என்ன எனக்கு மட்டும் பறிச்சுக்கிட்டு போ போ, வேறு வேலையை உருப்படியா செய். ம் வர வர இவ கொஞ்சம் சரியில்லை. ஊருக்கு வந்ததுலேருந்தே கொஞ்சம் மிதப்பில் தான் தெரியா. அப்படியே விடக்கூடாது, கொஞ்சம் தட்டி வைக்கணும். எதுக்கும் உள்ளே போய் சமையல் எந்த அளவில் இருக்குது, ருசி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொலிக்கறி கொலிக்கறி குருமா என் சம்மந்தி சமைச்சதை போல வருமா. இம்மா சாப்பாடு நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வாசம் சூப்பராக இருக்கு. அப்புறம் இருக்காதா பொண்ணு? என் பொண்ணு வந்திருக்கா, என் பேரன் பேத்தியெல்லாம் வந்திருக்குங்க. அப்புறம் இது கூட இல்லைன்னா எப்படி தெரியுமா? நீ போய் அவன் அத்தையை கூட்டிகிட்டு வா, சோத்தை போட்டுடலாம். இம்மா இலையை எடுத்துகிட்டு வந்துடட்டுமா? அப்புறமே கூப்பிட்றேன். ஆ அதுவும் நல்லது தான். இலை வந்தோடனே கூப்பிட்டுக்குவோம். ம் சோத்தை ரெடியாக வச்சுக்கிட்டு இவளுக்குள்ளே ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. ம் நம்மளை விட்டுட்டு சாப்பிட பிளான் பண்ணுதுங்களோ? சம்மந்தி அம்மா வாங்க வாங்க. என்ன சாப்பாட்டுலாம் ரெடி ஆகிட்டு போல? ஆமாத்தே ரெடி ஆகிட்டு. நீங்கள் கேட்ட மாதிரி தண்ணி குழம்பா வச்சுட்டு நல்லா மிளகு கறியுமே வறுத்து வச்சிருக்கு. அப்புறம் சோறு முங்கியாச்சு, ரசம் கூட இருக்குதே, தயிரும் இருக்குது. என்ன வேணால் சாப்பிட்லாம். ம் எல்லாம் ரெடி ஆகிட்டு. ஆனால் என்ன கூப்பிடாம நீங்களாம் பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி எனக்கு போடலான்ட்டு இருந்தீங்களோ? ஐயோ சம்மந்தி அம்மா, நீங்கள் அப்படியே தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒன்றும் வரல, வாழை இலை பறிக்கலான்னு உமா அமைச்சிருக்கோம். அது வந்தாலும் உங்களுக்கு சோத்த போடலான்னு இருந்தோம். ஆமாம் அதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ம் என்னமோ சொல்கிறீங்க, நானும் நம்புகிறேன். வேற வழி. சரி சரி, உமா வர வரைக்கும் நம்ம ருசி பார்க்கலாமா? ஆ தாராளமாக பார்க்கலாம் சார். ம் போ, போய் ஒரு கிண்ணத்தை எடுத்துகிட்டு வா. ம் கிண்ணமா? எது கிண்ணம்? ம் சரி சரி, மொத்த குழம்புல இருந்து அல்லாமல் கொஞ்சமாக கிண்ணத்துல எண்ணி நாக்கில் ஒரு சொட்டு வச்சு பார்ப்பாங்க போல். என்னம்மா யோசிச்சுக்கிட்டு நீ கேப்புக்கு என்ன எடுத்துட்டு வா? இல்லையா அதான் அத்தை சொல்கிறாங்களா, போ சட்டுக்கு கிண்ணத்தை எடுத்து வந்து கொடுத்துரு. ஆ சரிம்மா. நீங்கள் உட்காருங்க சம்மந்தி. ஆ சேர் எடுத்துகிட்டு வந்து போட்டா? ம் ஆ இருங்க, நான் போய் சேர் எடுத்துகிட்டு வரேன். ம் இந்த வாசமாக ருசியாக தான் இருக்கும் போல். ம் இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிடணும்.
எப்பா தோட்டத்தில் யாரையும் காணோம். சட்டு புட்டுன்னு ஒரு அஞ்சாறு இலையை பறிச்சுட்டு போயிடணும். ச்சே, இந்த கிழவி கிட்ட கேட்டுக்கு ஏன் தட்டில் சோத்த போட்டால் தின்னாதோ? வாழை இலை வேணுமா? வாழை இலை. ம், அது ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் போதும்னு சொன்னால் வீட்டில் இருக்க மரத்துலேயே அழகாக வெட்டி எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அதை விட்டுட்டு நாலஞ்சு எடுத்துகிட்டு வாங்குது. மூணு நேரமும் வச்சு வச்சு தின்னும் போல. கிழவி ஆடா மாடா இலையவா தின்ன போது போடுற சோத்தை தானே திட்டும் போது அது தட்டிலேயே சாப்பிட்டா என்ன? அதுவும் தலைவாழையில தான் வேணுமா? தோட்டத்துக்காக வந்துட்டு என்ன ஆகுறது? முதல்ல நறுக்கிட்டு வெளியே போவோம். ம் ம் நாலு இலை பறிச்சாச்சு. டக்குன்னு இடத்த காலி பண்ணணும். இந்த ஒத்த ரோசாவை முன்னாடி நிற்க வச்சுட்டு வந்தோம். யாராவது வந்து செய்ய காட்டுடின்னு இன்னும் ஒரு சத்தத்தையும் காணோம். அப்போ இன்னும் யாரும் வரலன்னு தான் நினைக்கேன். வரத்துக்குள்ளே கிளம்பிடணும். ஏய் ஒத்த ரோசா வா, சட்டு போட்டு இடத்த காலி பண்ணுவோம். உமா உமா, எனக்கு ஒரு சின்ன ஆசைடி. ஏண்டி நம்மளே திருட்டுத்தனமாக வந்து வாழையில பறிச்சுட்டு இருக்கோம், இங்கே வந்து சின்ன ஆசை பெரிய ஆசைன்னு கிட்ட என்ன? இங்கே பாத்தியா நல்ல வாழைப்பழம் தாரோட இருக்கு. இதையும் அப்படி எடுத்துட்டு போயிருவோமா? நல்லா தான் இருக்கு. எதுக்கு அப்புறம் இழுத்துக்கிட்டு பழத்தை எடுத்துட்டு போவோம். இல்லடி ஊரா வீட்டுல இலை இருக்கிறதே பெரிய விஷயம். நம்மளே திருட்டுத்தனமா வந்து இலைய அறுத்துக்கிட்டு கிடக்கும், வாழைப்பழத்தை எடுத்துட்டு போனா நல்லாவா இருக்கும். எப்படி இருந்தாலும் திருட்டு நாய் போச்சு. அது பழமா இருந்தானே இலையா இருந்தா என்ன? அப்படியா? சரி சரி, சட்டு போட்டு நீளு போயிடுவோம். ஆ இப்பதான் உமாமாய் பேசுறேன். சீக்கிரம் சீக்கிரம் வர வரமாய் தெரியுது. விட்டே.
யாருமா இதே எங்க தோட்டத்தில் புந்துக்கிட்டு?
எஸ்கே
என்ன கருப்பையா, இந்த பொம்பளையில பார்த்தா நம்ம ஊர் ஆளுங்க மாதிரி தெரியலையே. எம்பிட்டு தைரியம் இருந்தால் நம்ம கொள்ளைகளுக்கு வந்து வாழை இலையும் வாழைப்பழத்தையும் பறிச்சுட்டு போவாளுங்க. யார் என்னன்னு விசாரி.
ஐயா, இவங்க கண்டிப்பா நம்ம ஊர் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம வைகை அம்மா வீட்டுக்கு யாரும் குடி வந்திருக்கிறத கேள்விப்பட்டேன். ஊர்ல இருந்து சொந்த பந்தனா வந்திருக்குதா? அவங்க வீடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, வைதேகி சொந்தக்காரங்களா? நான் போய் எதா இருந்தாலும் வைதேகி கிட்ட பேசிக்கிறேன்.
இப்போ நீங்க கேட்ட மாதிரியே குழம்பு எடுத்துட்டு வந்து ஒரு ஸ்பூனை போட்டு தரட்டுமா? சாப்பிடுங்க.
ஸ்பூன்லாம் வேணாம் மருமகளே, அப்படியே விடு.
அப்படியே எப்படி சாப்பிடுவாங்க? ஒருவேளை கையில ஊற்றி நக்கி பார்ப்பாங்களோ? இருக்கும் இருக்கும். பார்க்க தான் கிளம்பி டீசென்ட்டு பண்றதெல்லாம் பக்கா லோக்கல் வேலை, சரியான கலீஜு.
என்ன மருமகளே நீ ஏன் பேசிட்டு இருக்க?
ஆச்சா ஒன்றும் இல்லை, இந்தாங்க சாப்பிடுங்க.
ம் கொடு கொடு. ம் சும்மா சொல்லக்கூடாது, சம்மந்தி நல்லா மனமாக தான் செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு ருசி பார்க்கேன்.
பாருங்க பாருங்க. ஐயோ என்ன கிளவி சட்டியோட சாச்சிடுச்சு.
மருமகளே சும்மா சொல்லக்கூடாது, உங்க அம்மா கைப்பக்கம் வேற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு பத்தியா? இன்னொரு கப்பு கொடு.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இலை வந்துடும். சோத்தை போட்டு குழம்பு ஊற்றிடுறேன்.
அது பொறுமையாக வரட்டும், அது வரைக்கும் நம்ம இதை சாப்பிட்டுட்டு இருப்போம்.
இது அதுக்கு இல்லை, ஏற்கனவே மாம்பழத்தை பூரா சாப்பிட்ருக்கீங்க. இப்போ இதையும் குடிச்சு வயிறு ஏதாவது பண்ணிட்டு என்னத்தை பண்றது?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மருமகளே. நாட்டுக்கோழி குழம்பு இப்படி நல்லா ஊற்றி செஞ்சா அப்படி முடக்க முடக்க குடிக்கணும். அப்பதான் எலும்புக்கு வலு, தெரிஞ்சுக்க. நீயும் ரெண்டு கப்பு அடிச்சு விடு. எங்க இன்னொரு கப்பு கொடு பாப்போம். சீக்கிரம் சீக்கிரம் எடு.
ஆ சரி.
ஐயோ, கிழவி சாப்பிட்றத பார்த்தா எனக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. இந்த உமா வேற எங்க போனான்னு தெரியல. இலையை எடுத்துட்டு வர சட்டு புட்டுன்னு சோத்தையாச்சும் போட்டு வைக்கலாம். இவ வேற காணோம்.
சூப்பர் சூப்பர், வேற லெவல் வேற லெவல். இலை பறிக்க போனவள இன்னும் காணோம். நானும் எம்பிட்டு நேரம் தான் பசியோட இருக்குது. சரி, இன்னொரு கப்பில் போட்டு கொஞ்சம் குழம்பு கொடு.
இக்கா, அடி, எதுக்கு இம்முட்டு நேரம்? நீ செத்த லேட்டா இருந்தா என்ன ஆகும் தெரியுமா? இங்க இலை பறிச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆமா, வாசல்ல இருக்க இலையை பறிச்சுட்டு வேணா அதுக்கு இம்புட்டு நேரம். சரி, முதல்ல இலையை கொடு. ஆ, கிழவி வேற இங்கேயே உட்காந்துருக்கு. நம்ம இதை அடுத்த வீட்டு கொலையில தான் பறிச்சோன்னு தெரிஞ்சா அசிங்கப்படுத்தி போடும். சொல்லாமே விட்டுருவோம்.
சரி சரி, அதான் இலை வந்துருச்சுல, பேசாம சோத்த போடுற வழியே பாருங்க. ஆ சரி சார்.
ஆ சரித்த, நான் போய் இலையை கழுவி எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் ஆகட்டும்.
ஏண்டி எதுக்கு இம்புட்டு நேரம்? இன்னும் கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு சட்டி குழம்பே ஒத்தால தின்றுருக்கும். நமக்கு மிச்சம் மீதி கூட வச்சிருக்காது கிழவி. சரி நீங்க இரு, நான் போய் இலையை கழுவி சோத்த போடுறேன். இல்லை அதுக்கும் நேரம் ஆச்சுன்னு என்ன தான் கத்தம். வாரேன். ஏக்கா, இந்த அக்கா என்ன இவங்க மட்டும் பேசிட்டு போயிட்டாங்க? இலை பறிச்ச கதையும் பழம் பறிச்ச கதையும் கேட்கவே இல்லையே. சரி, யாருக்கு தெரிய போகுது? இலையை கொடுத்தாச்சு, அப்படியே போய் வாழைப்பழத்தை சாப்பிடுவோம். ஒத்த ரசம் வேற நமக்காக காத்துட்டு கிடப்பா.